கடலில் நீராடச் சென்ற மூவர் காணாமல் போன சம்பவம் ஒன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவில் உள்ள சங்கமன்கண்டி உமிரி கடற்கரையில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் தாண்டியடி உமிரி கடற்கரையில் நீராடச் சென்ற தந்தை, மகன் மற்றும் அவர்களின் உறவினரின் மகன் என மூவர் காணாமல் சென்றுள்ளனர். இவ்வாறு காணாமல் சென்றவர்களை தேடும் பணியில் தீவிரமாக கடற்படையினர் மற்றும் மீனவர் சமூகத்தினர், பொதுமக்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் திருக்கோவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சங்கமன்கண்டி தாண்டியடி உமிரி பகுதியில் கிறிஸ்துமஸ் தினமான நேற்று கடற்கரையில் பொழுதை கழிக்கச் சென்ற தாண்டியடி உமிரி கிராமத்தைச் சேர்ந்த 38, 15, 18 வயதைச் சேர்ந்தவர்களே கடலில் நீராடச் சென்றபோது கடல் அலையில் சிக்கி காணாமல் சென்றுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாம் உள்ளவற்றை உள்ளவாறே தெரிவிக்கின்றோம். தெரிவிப்பதே எமது பணி, தீர்மானிப்பது மக்களே.